வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு பழந்தமிழர் உணவு வரைபடத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நம்ம தட்டுல இருக்கிற ஒவ்வொரு சாப்பாட்டுக்கும் பின்னாடி எவ்வளவு பெரிய வரலாறு இருக்குன்னு நாம ஆராய போறோம்.
சரி, இப்படி ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாமா? ஒரு ரெண்டாயிரம் வருஷம் பழைய ஒரு சங்க இலக்கிய பாட்டு இன்னைக்கு நீங்க சாப்பிடுற ஒவ்வொரு கவளம் சாப்பாட்டுக்கும் ஒரு மேப் மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? இது வெறும் கற்பனை இல்ல, இதுதான் திணைங்கிற ஒரு ஆச்சரியமான உண்மை.
நம்மள நிறைய பேருக்கு தெருவாயிருங்கிற பிரெஞ்சு வார்த்தை தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு உணவு அது விளையிற இடத்தோட சுவைய அப்படியே கொண்டிருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழர்கள் இத ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே ரொம்ப ஆழமா புரிஞ்சு வச்சிருந்தாங்க.
அந்த சிஸ்டம் பேரு தான் திணை. இது சும்மா நிலத்தை பிரிக்கிறது மட்டும் இல்ல. சங்க இலக்கியத்துல வர இந்த கான்செப்ட் ஒவ்வொரு நிலத்தோட சூழல், அங்க இருக்கிற மக்கள், அவங்களோட கலாச்சாரம் எல்லாத்தையும் வச்சு உலகத்தை அஞ்சா பிரிக்குது. இது காதல், வாழ்க்கை, முக்கியமா சாப்பாட்டுக்கு ஒரு கைடு மாதிரி.
சரி, நம்ம பயணம் எப்படி இருக்க போகுதுன்னா, முதல்ல இந்த அசல் டெர்வார்னா என்னன்னு பாப்போம். அப்புறம் மலைகள்லயும் காடுகள்லயும் என்ன சாப்பிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஆத்து பக்கம் கடற்கரையில என்ன ஸ்பெஷல்னு பாப்போம். ஒண்ணுமே இல்லாத நிலத்துல சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு, கடைசியா இது எல்லாம் எப்படி ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆச்சுன்னு பார்க்க போறோம்.
முதல் பகுதிக்குள்ள போலாம், அசல் Terroir. பாருங்க, திணைங்கிறது சும்மா கவிதைக்காக எழுதப்பட்டதில்ல, அது ஒரு பிராக்டிக்கல் கைடு, நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கானது. இதோ அந்த அஞ்சு திணைகள். குறிஞ்சி, அதாவது செங்குத்தான மலைகள். முல்லை, பசுமையா இருக்கிற காடுகள். மருதம், நல்ல செழிப்பா இருக்கிற விவசாய நிலம். நெய்தல், பெரிய கடற்கரை. கடைசியா பாலை, வறண்டு போன நிலம். இந்த அஞ்சு நிலமும் அஞ்சு தனித்தனி சமையல் உலகத்தையே உருவாக்கிடுச்சு.
இப்போதான் நம்ம பயணத்தோட ரொம்ப சுவாரஸ்யமான கட்டத்துக்கு வரோம். மலைத்தேன், காட்டு நெய். குறிஞ்சி, முல்லை நிலத்து உணவுகள் எல்லாம் அந்தந்த சூழல்ல இருந்த சவால்களுக்கு மனுஷன் கண்டுபிடிச்ச ரொம்பவே புத்திசாலித்தனமான தீர்வுகள்.
முதல்ல குறிஞ்சி, அதாவது மலைப்பகுதி. அங்க இருக்கிற பெரிய சேலஞ்ச் என்னன்னா, ஏறி இறங்குறதுக்கு ரொம்ப சக்தி தேவைப்படும். அதுக்கு தீர்வா அவங்க நிறைய மாவுச்சத்து இருக்கிற திணை, கிழங்கு, அப்புறம் வேட்டையாடின இறைச்சின்னு சாப்பிட்டாங்க. அங்க மூங்கில் மரம் நிறைய இருந்ததால அதையே ஒரு பாத்திரம் மாதிரி யூஸ் பண்ணி சமைச்சாங்க. அப்புறம் மலத்தேன், அது அவங்களுக்கு ஒரு சூப்பர் ஃபுட், ஒரு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவும் கூட.
ஆனா ஒரு கேள்வி, உங்ககிட்ட இருக்கிற ரொம்பவே மதிப்புள்ள ஒரு பொருள் சீக்கிரமா கெட்டுப் போறதா இருந்தா என்ன பண்ணுவீங்க? இந்த கேள்விதான் நம்மள மலையில இருந்து முல்லை நிலத்துக்கு, அதாவது காட்டுக்கு கூட்டிட்டு போகுது. அங்கிருந்த பெரிய பிரச்சனை, பால் ரொம்ப சீக்கிரம் கெட்டு போயிடும்.
முல்லை நிலத்துல இருந்த ஆயர்கள் இதுக்கு ஒரு பிரமாதமான தீர்வை கண்டுபிடிச்சாங்க. பால் கெட்டு போகுது இல்லையா? அவங்களோட சயின்ஸ் என்னன்னா, பாலை புளிக்க வச்சு தயிரா மாத்துறது. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளைக்கு கொழுப்பு வேணும்னு நினைச்சப்போ வெண்ணெய உருக்கி நெய்யா மாத்துற ஒரு டெக்னாலஜியவே கண்டுபிடிச்சாங்க.
இந்த ப்ராசஸ் எவ்ளோ அறிவியல் பூர்வமானதுன்னு பாருங்களேன். முதல்ல சீக்கிரம் கெட்டுப் போற பால், அத ஒரு கண்ட்ரோல்டு முறையில புளிக்க வச்சு தயிராக்குறாங்க. அப்புறம் அத கடைஞ்சு வெண்ணெய தனியா எடுக்கறாங்க. கடைசியா அந்த வெண்ணெய காய்ச்சி அதுல இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு ரொம்ப நாள் கெட்டு போகாத தூய்மையான நெய்ய உருவாக்குறாங்க. இது நிஜமாவே ஒரு புரட்சிகரமான உணவு தொழில்நுட்பம்.
சரி, அடுத்து நம்ம பயணம் தண்ணியால சூழப்பட்ட நிலங்களுக்கு போகுது. ஆத்து அரிசிக்கும் கடற்கரை உப்புக்கும். மருதம், அதாவது ஆற்று சமவெளி. இங்கிருந்த சவால் என்ன தெரியுமா? நிலம் குடுக்கற அளவுக்கு அதிகமான விளைச்சலை எப்படி சமாளிக்கிறதுங்கிறது தான். அதுக்கு தீர்வாதான் முறையான விவசாயம், உணவு சேமிப்பு எல்லாம் வந்துச்சு. அரிசி, கரும்பு மாதிரி பயிர்கள் எல்லாம் புழுங்கல் அரிசி, வெல்லம் அடுத்த கட்டத்துக்கு போச்சு.
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. உபரி உணவு எங்க இருக்கோ அங்கதான் விருந்து ஆரம்பிக்குது. உணவை சேமிச்சு வைக்க முடியும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் விதவிதமா சமைக்கிறது, பெரிய விருந்துகள் வைக்கிறதுன்னு ஒரு கலாச்சாரமே உருவாச்சு.
இப்போ கடற்கரைக்கு போகலாம். நெய்தல் நிலம். கடல்ல கிடைக்கிற மீனெல்லாம் ரொம்ப சீக்கிரம் கெட்டு போயிடும். தீர்வு, அங்கேயே கொட்டி கிடக்கிற உப்ப வச்சு அங்கேயே நிறைய கிடைக்கிற மீனை பதப்படுத்துறது தான். அதுதான் கருவாடு. அது மட்டும் இல்ல, கடல் உணவோட அந்த உவர்ப்பு தன்மைய பேலன்ஸ் பண்ண தேங்காய் பாலை யூஸ் பண்ணாங்க. என்ன ஒரு அருமையான காம்பினேஷன் பாருங்க.
இது வரைக்கும் செழிப்பான நிலங்களை பத்தி பார்த்தோம். இப்போ அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு இடத்துக்கு போக போறோம். பற்றாக்குறையின் உணவு, உயிர் வாழ்றதுக்கான நிலம்.
ஆனா ஒரு நிலம் உங்களுக்கு எதுவுமே குடுக்கலனா என்னாகும்?
பாலை வறண்ட நிலம். இங்கு வளங்களே கிடையாது. அதனால இங்க சாப்பாடுங்கிறது உயிர் வாழறதுக்கான ஒரு போராட்டம் தான். பயணிகளுக்கு கெட்டுப்போகாத ஈஸியா எடுத்துட்டு போற மாதிரி உணவு தேவைப்பட்டது. வறுத்த தானியங்கள், உலர்ந்த காய்கனிகள், இதுதான் அவங்களோட உணவு. சொல்லப்போனா பாலை நிலத்தோட பற்றாக்குறை தான் மத்த நாலு நிலத்தோட செழிப்ப நமக்கு புரிய வைக்குது.
சரி, இப்போ இந்த எல்லா கதைகளையும் ஒன்னா சேர்க்கலாம். இது ஒரு பிணைக்கப்பட்ட சமையல் உலகம். இந்த அஞ்சு நிலங்களும் தனித்தனி தீவுகள் கிடையாது. அவங்க எல்லாரும் ஒரு பெரிய வர்த்தக வலைப்பின்னல் மூலமா இணைஞ்சிருந்தாங்க. இந்த ஸ்லைட பாருங்க, எவ்ளோ அழகா விளக்குதுன்னு. நெய்தல் நிலத்து உப்பும் கருவாடும் மருத நிலத்து அரிசிக்காக பண்டமாற்றம் செஞ்சாங்க. குறிஞ்சி மலையிலிருந்து தேனு, முல்லை காட்டுல இருந்து நெய்க்காக கைமாறுச்சு. இப்படி ஒவ்வொரு நிலத்தோட ஸ்பெஷல் பொருளும் மத்த நிலங்களுக்கு போய் ஒரு கலவையான உணவு பண்பாடே உருவாச்சு.
அப்போ இந்த திணை சிஸ்டம்ல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? ஒன்னு, நாம சாப்பிடுற பொருள்கள் எல்லாமே நம்ம சுற்றுச்சூழலோட நேரடி விளைவு. ரெண்டு, புளிக்க வைக்கிறது, உப்பு போடுறது, நெய் காய்ச்சறது மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் சும்மா ரெசிபி இல்ல, அது அந்தந்த நிலத்தோட தேவைகளுக்கான அறிவியல் தீர்வுகள். மூணு, ரொம்ப முக்கியமா, இன்னைக்கு நாம சாப்பிடுற தமிழ் சாப்பாடுங்கிறது இந்த அஞ்சு நிலங்களோட ஒரு அருமையான கலவை.
நம்மளோட மூலம் இதத்தான் ரொம்ப அழகா சொல்லுது. நவீன தமிழ் உணவு என்பது ஒரே ஒரு விஷயம் அல்ல, அது ஐந்து நிலப்பரப்புகளின் இணக்கமான கலவையாகும். யோசிச்சு பாருங்க, ஒரு விருந்துல நாம மருத நிலத்து சோறு, நெய்தல் நிலத்து மீன் குழம்பு, முல்லை நிலத்து தயிர் பச்சடி, குறிஞ்சி நிலத்து கிழங்கு பொரியல்னு எல்லாத்தையும் ஒன்னா சாப்பிடுறோம் இல்லையா?
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க தினமும் சாப்பிடுற சாப்பாட்டுக்கு பின்னாடி இருக்கிற ரகசிய வரலாறு என்ன? அடுத்த தடவை உங்க தட்டுல இருக்கிற சாப்பாட்டை பார்க்கும்போது அது எந்த நிலத்துல இருந்து வந்திருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆயிரக்கணக்கான வருஷ வரலாத்தை உங்களால நிச்சயமா உணர முடியும்.